வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா டிராக்டர் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series ரெண்டாயிரத்தி நாலு மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் ட்ரெய்லர் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்திமான் கியர் டைப் ரொட்டவேட்டர், நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டவேட்டருங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஐந்து கொத்தும் சேல்ஸ்க்கு இருக்குங்க. கொலுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஜுவல் இருக்குங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.